vaa thamizha vaa, ஒரு கை பார்ப்போம் வா, vaa thamizha vaa, உலகை ஆள்வோம் வா.
Ilayaraaja மேல உங்களுக்கு என்ன அப்படி ஒரு காதல் சொல்லுங்க. இவங்களுக்கெல்லாம் ஒரு வந்து அவங்க பேச ஆரம்பிக்கும் போது இவங்களுக்கெல்லாம் ஒரு சின்ன ஒரு கோபம் கூட இருக்கு, என்னங்க எங்களை விட பயங்கரமா இளையராஜா ஃபேனா இவங்க அப்படின்னு.
இல்லை, என்னோட நண்பர் ஒருத்தர் இருக்கார், பாபுன்னு சொல்லிட்டு இருந்தார். இப்போ அவர் இல்லை, இறந்துட்டார். அவர்கிட்ட பேசுகிறவங்க எல்லாருமே என்ன நினைப்பாங்கன்னா, பாபு எனக்கு தான் ரொம்ப க்ளோஸ் அப்படின்னு நினைப்பாங்க. அப்படி அப்படி அவர் பழகுவார் ஒவ்வொருத்தர்ட்டையும். உங்ககிட்ட பேசினாலும் நீங்கள் பாபு எனக்கு ரொம்ப க்ளோஸ்ன்னு நினைப்பீங்க, இல்லை நான் தான் க்ளோஸ், இப்படி ஒரு ஒருத்தருமே நினைப்போம். அப்படியான தன்மை பாபுக்கு உண்டு. அதே மாதிரி தான் ராஜாவோட இசையும் நினைக்கிறேன். நான்லாம் வந்து நான் என்னை விட நான் ரொம்ப சின்ன வயசில் ஸ்கூல் டேஸ்ல எல்லாம் வந்து ராஜா ரசிகராக ஒருத்தர் இருக்காருன்னா நீ எல்லாம் சும்மா நான் தான் அப்படின்னு அப்படின்னு நினச்சிருப்பேன். அப்புறமா இணையம்லாம் வந்த பிறகு ஒரு வெளி நமக்கு கிடைக்குது இல்லையா, அதில் நான் வந்தோடனே கூட இங்கே இருக்கிற இவங்க ரெண்டு பேருமே எனக்கு முன்னாடியே தெரியும். ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ்லாம் நாங்கள் ரெண்டு பேரும் நாங்களாம் ஃப்ரெண்ட்ஸு. அது காரணம் என்னென்னா, டிஎஃப்எம் பேஜ்னு ஒரு பேஜ் இருந்துச்சு அப்போ, டிஎஃப்எம் பே பேஜ் பேஜ் டாட் காம்னு.
ஓ,
அதில் தமிழ் ஃபிலிம் மியூசிக், அது அதை பற்றி அக்கு வேற ஆணி வேற பயங்கரமாக அதில் பேசுவோம். அஃப்கோர்ஸ் எனக்கு பெரிய கர்நாடிக் மியூசிக் இதெல்லாம் தெரியாது, ஆனால் அது தெரிஞ்சவங்க ஒரு ஒரு ராகா பற்றி இதெல்லாம் பேசுவாங்க. அப்போது நாங்கள் எல்லாருமே வந்து இளையராஜா யாஹூ குரூப் அப்படின்னு ஒன்று இருந்துச்சு, அதில் தான் நாங்கள் எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸ் ஆனது. அப்போது அப் அங்கே வந்து பார்க்கும்போது இருந்துச்சு, உன்னை விட வெறி பிடிச்ச ஆள்லாம் இருக்கிறாங்கன்னு அந்த அந்த ஒரு நமக்கு ஒரு அகங்காரம்லாம் இருக்கும் இல்லையா, நான் தான் அப்படின்னு. அதை உடச்சி நொறுக்குனது இன்டர்நெட் தான். இன்டர்நெட் வந்து தான் நான் பார்க்குறேன், இவ்வளோ பேர் ஐயோ பயங்கரமாக இருக்காங்களே இவங்கெல்லாம். ஏன்னா ஆனாலும் கர்வம் வந்து நமக்கு குறையில எப்போவுமே. அது அது எல்லாருக்குமே அது இருக்கும்னு தான் நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு இப்போ விஜய் கேட்டால் விஜய் அப்படி தான் சொல்லுவார், ஸ்ரீதர் அப்படி தான் சொல்லுவாருன்னு நினைக்கிறேன். அது அது அதுதான் ராஜாவோட மேஜிக்னு தோணுது. அப்போ மற்ற மியூசிக் டைரக்டர்ஸ்க்கு அந்த மாதிரி இருக்கிறாங்களா? நான் இருக்கிறாங்க கண்டிப்பாக. ஆனால் இவருக்கு மட்டும் ஏன் இவ்வளோ பேர் இருக்காங்க? நான் முக்கியமாக நான் சொல்லணும்னு நினச்சேன், பவதாரணி அவங்க இப்போ சமீபத்தில் காலமானாங்க இல்லையா, அவங்க காலமான போது ஒட்டுமொத்த தமிழ்நாடுமே வந்து அதை தான் வீட்டில் நடந்த ஒரு துக்கமாக பார்த்துச்சு. அது வந்து அதுக்கு முன்னாடி வந்து பவதாரணியை இவ்வளோ பேர் விரும்புகிறாங்கன்றதே பல பேருக்கு தெரியாது. அந்த அதுக்கு அது ரொம்ப எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. தான் வீட்டில் நடந்த துக்கம் மாதிரி இன்னொரு ஒரு செலிபிரிட்டி வீட்டில் நடக்கிற துக்கத்தை பார்க்கறதுக்கு. அப்போது அவர் வந்து ஒரு ரேஷன் கார்டில் பேர் போடாத ஒரு உறுப்பினர் தான் பல பேரோட வீடுகளில். எங்கள் வீட்டிலலாம் அப்படி தான், எல்லார் வீட்லேயுமே அப்படி தான் அவர்.
சரியா சொன்னீங்க.
அதனால் அவரை எப்படிங்க லவ் பண்ணாமல் இருக்க முடியும்? என்ன காரணம்னு கேட்குறீங்க, எப்படி இருக்க முடியும்? ஏன்னா நான் பிறக்கிறதுக்கு முன்னாடிலேருந்து அவர் மியூசிக் பண்ணிகிட்ருக்காரு. நான் பிறந்து வந்து நான் வளர்ந்து வளர்ந்த காலகட்டங்களில் காற்றை நிரப்பி இருந்தது அவரோட இசை தான். ஹிட்டுன்னா அது அது ஒரு காலம், நான் குழந்தையாக இருந்து நான் பார்த்த காலம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் திரும்ப வரவே வராது. இப்போ வந்து இந்த இன்னைக்கு இருக்கிற டூ கே கிட்ஸ்க்கோ யாருக்குமே அந்த காலங்கள் கிடைக்காது. தொட்டா ஹிட்டு, ஒரு பாட் ஒரு படம் போட்டால் ஹிட்டு தான். அப்படியே காதுகள் தேன் மாதிரி வந்து பாஞ்சிட்டே இருக்கும். ரேடியோ காலத்து
அப்படி தேன் மாஞ்சு உங்க காதுகளில் தேன் மாதிரி பாஞ்ச ஒரு பாடலை பாடுங்களேன். ஏன்னா நிறைய பாட்டு உங்களுக்கு ஞாபகத்துல இருக்கும், ஏதாவது ஒரு பாட்டு. ஏன்னா நீங்க நல்லா பாடுவீங்கன்னு எங்களுக்கு தெரியும்.
ஆ இப்போ இவங்கெல்லாம் பாடும்போது எனக்கு ஞாபகம் வந்த ஒரு பாட்டு இப்போ சொல்கிறேன்.
இசையை அருந்தும் சாதக பறவை போல நானும் வாழ்கிறேன். உறக்கமில்லை எனினும் கண்ணில் கனவு சுமந்து போகிறேன். தேவதை பாடலில் பூவின் ஊர்வலம் நீ அதில் போவதாய் ஏதோ ஞாபகம். வெந்நீரில் நீராடும் கமலம் விலகாது விரகம்.
வா.
நாதம் என் ஜீவனே வா வா என் தேவனே, உந்தன் ராஜராகம் பாடும் நேரம் பாறை பாலூருதே, ஓ பூவும் மாளானதே. இந்த பாட்டு ஏன் நான் பாடினேன்னா, அவங்கெல்லாம் பா அவர் அவங்க அவர் சொன்னார் இல்லையா, காமம் அந்த விரகத்தை வந்து எத்தனை பர்சன்டேஜ் கொடுக்கணுமோ அத்தனை பர்சன்டேஜ் பாட்டில். இதுலேயும் இந்த பாட்டு அப்படி தான் முடியுது. அந்த அந்த அது வந்து ரொம்ப அழகான அவ்வளோ டீசெண்டான ஒரு பாட்டாக இருக்கும் இந்த பாட்டு.